வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி. சுகங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பூர்வீக சொத்து விஷயத்தில் குழப்பம் இருந்ததுன்னா அந்த குழப்பம் தீருவதற்குண்டான வாய்ப்பும் இருக்குது. குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இளம் தம்பதிகளுக்கு சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய நிலை உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்புல இருந்த வியாதி விலகக்கூடிய நேரமாக இருக்குது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சாயந்தரத்துக்கு மேலே எதிரிகள் உங்களிடம் மண்டியிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் பறந்தோடி போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு இன்று தனயோகம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால பணம் சம்பாதிக்கிறதுக்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். மாலைக்கு பிறகு உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வழியில் இருந்து வந்த மன வேறுபாடுகளை களைந்து அவர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லது நடக்கும்னு சொன்னேன். அதே சமயம் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமையும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன விரக்தி சூழ்நிலைகள் விலகக்கூடிய நேரம் இது. குடும்பத்தில் உங்கள் பேரில் இருந்த கருத்து வேற்றுமைகள் விலகி உங்களுக்குள் இருந்து வந்த வேற்றுமைகள் விலகிறதுனால ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். தன லாபம் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற நல்ல நாள். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில தேவையில்லாத விஷயத்துக்கு டென்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படபடப்பு அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்கும். ஆனால் இன்றைக்கி சாயந்தரத்துக்கு மேலே அந்த தந்தை வழியில் எதிர்ப்புகள் மாறக்கூடிய நேரமாக மாறிவிடும். அதனால் தந்தையுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு உங்களுக்கும் தந்தைக்கும் இருந்து வந்த மன வேற்றுமைகள் விலகி ஒற்றுமை ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய செயல்பாடுகள் உங்கள் பெற்றோருக்கு பெருமையை தேடித்தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பும் உள்ள நாளாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற சாதகமான நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை வழியில் உங்களுக்கு அறிவுரைகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் தந்தையின் ஆலோசனை கேட்டு உங்களுடைய காரியத்தில் ஈடுபடுவது நல்லது. குறிப்பாக குடும்ப தொழில் செய்கிறவங்க, ஃபேமிலி பிஸ்னஸ், அந்த ஃபேமிலி பிஸ்னஸில் அப்பாவுடைய அட்வைஸ் கேட்டு நடங்க, உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்களிலிருந்து உங்களை காப்பதற்கு தந்தையின் ஆலோசனை அவசியமான ஒன்று. நன்மைகள் ஏற்படுகின்ற சாதகமான நாள்.